ராம்ராஜ் காட்டன் நிறுவனத்தின் பிராண்ட் அம்பாசிடராக காந்தாரா பட இயக்குனரும் நடிகருமான ரிஷப் ஷெட்டி நியமிக்கப்பட்டுள்ளார். பாரம்பரிய வேட்டி சட்டைகளுக்கு பிரபலமான ராம்ராஜ் காட்டன் நிறுவனம் தொழிலை விரிவுபடுத்த பல்வேறு முன்னேற்பாடுகளை மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில் ராம்ராஜ் காட்டன் நிறுவனத்தின் பிராண்ட் அம்பாசிடராக காந்தாரா பட இயக்குனரும் நடிகருமான ரிஷப் ஷெட்டி நியமிக்கப்பட்டுள்ளார். முதன் முதலாக நடிகர் ரிஷப் ஷெட்டி தங்களின் ராம்ராஜ் பிராண்டுடன் இணைந்திருப்பது பெரிய தருணமாக அமைந்திருப்பதாக அந்நிறுவன இயக்குனர் அருண் ஈஸ்வர் தெரிவித்துள்ளார். அவருடைய ஒவ்வொரு படத்திலும் அவர் வேட்டி அணிவது என்பது தனித்துவமானது எனவும் அதுதான் தன்னை ஈர்த்ததாகவும் இயக்குனர் அருண் ஈஸ்வர் தெரிவித்துள்ளார். மேலும் ராம்ராஜ் நிறுவனத்துடன் இணைந்தது குறித்து பேசிய ரிஷப் ஷெட்டி, இந்தியாவின் கலாச்சாரத்தையும் நமது பாரம்பரியத்தையும் உலகம் முழுவதற்கும் எடுத்து செல்வதற்கு இதனை ஒரு வழியாக கருதுவதாக தெரிவித்தார். மேலும் ராம்ராஜ் ஒரு பிராண்ட் என்பதை தாண்டி வணிகத்துறைக்கு சமூகத்தின் மீது பொறுப்பு இருப்பதாக உணர்த்துவதாகவும் அவர் கூறினார்.